Kovai Mirror செய்திகள்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி கோவையில் எஸ் டி பி ஐ கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கருப்பு சட்டை அணிந்து கையில் கருப்பு பலூன்களை வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வக்ஃபு திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தினம்தோறும் தமிழகத்தில் எஸ் டி பி ஐ கட்சியினர் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் எஸ் டி பி ஐ கட்சியினர் சார்பாக வக்ஃபு திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சார்பில் நாங்கள் இதை ஏறும் எழுச்சி தமிழர்.
நன்றி விசிகே தொகுதியினுடைய செயலாளர் முகமது அலிக்கு. அடுத்தபடியாக கண்டன உரையாற்றுமாறு அழைக்கிறோம்.